நான்காவது செய்தியாக உத்தரப்பிரதேசத்துல யோகி வந்ததிலிருந்தே அதிரடிக்கு பஞ்சமே இல்லை. 132 FIR, கிட்டத்தட்ட ஒரு 32 அரெஸ்ட். இதன் மூலமாக அங்கு அந்த இல்லிசிட் ட்ரக், அதாவது இந்த இருமல் மருந்தில் மூலமாக போதை செய்ய இருந்த அந்த கும்பலை வந்து ஒழிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அழித்தல் வேறு, ஒழித்தல் வேறு. அவர் ஒழிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். செய்தி எப்படி பாக்குறீங்க?
சாதாரணமாகவே இந்த இருமல் மருந்தில் அப்படி ஒரு போதை இருக்குது அப்படின்னு எப்போவுமே சொல்லுவாங்க.
அது போட்டால் தூக்கம் வரும்.
போட்டால் தூக்கம் வரும், ஒரு டிசீனஸ் ஒரு அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும்.
ஆமா,
இது என்னென்னா பெரும்பாலும் அதில் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் அந்த இதுதான் கொடின் அப்படின்னு சொல்லுவாங்க. பென்சிடைல் அப்படிங்கிறது தான் அந்த காஃப் சிரப்புடைய இது. இந்த கொடியினுடைய டெரிவேட்டிவ் எதுலேருந்து அதை எடுக்கிறாங்கன்னா ஓபியம்லேருந்து எடுக்கிறாங்க. நீங்கள் ஒன்றே ஏதோ ஒரு அரசியல் தலைவர்கள்லாம் சேர்த்து, ஏன்னா அவர் திடீர்னு பேசுகிறது எல்லாம் பார்த்தா அவர் அந்த ஓபியம்லாம் எடுத்துகிட்டு தான் வந்திருப்பாரோ அப்படிங்கிறது மாதிரிலாம் என்னை பார்க்காதீங்க. நான் அந்த தலைவரை பற்றி எல்லாம் நடையாய் நடந்து நாடு முழுக்க நடந்து போனார், ஜோடோ ஜாடோன்னு போனார்ல, அவரெல்லாம் நான் சொல்லலை.
சரி, நேயர்களுக்கு தெரியும் நீங்க இரு பொருள் படம் எதுவுமே பேச மாட்டீங்கிறது நேயர்களுக்கு தெரியும்.
அதனால் நான் அவரெல்லாம் சொல்லலை. அதனால் அதுலேருந்து ஒரு டெரிவேட்டிவ் வந்தது தான் இது. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, 100 ml ஒரு காஃப் சிரப் இருக்குன்னா அதில் 10 ml கொடின்னு இருந்தாலே நீங்கள் அடிக்ஷன் ஆகிடுவீங்க. இருமல் மருந்தே நீ ஜாலியாக சாப்பிட்ணுன்னு உனக்கு தோணும், அது ஒரு மாதிரி ஒரு கஞ்சா குடித்தது மாதிரி ஒரு ஓபியம் சாப்பிட்டது மாதிரி இருக்கும் அப்படின்னு. இதை வந்து அழகாக இந்த பர்சன்டேஜ் ஆஃப் கொடியினை வந்து அந்த காஃப் சிரப்பில் அதிகப்படுத்தி, பேருக்கு தான் அது பிராண்டு, வெளியில் வந்து காஃப் சிரப்பு, உண்மையிலே அது வந்து ஒரு போதை. இதை வந்து ஒரு பெரிய நெட்வொர்க் மேனுஃபேக்சரிங், அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட்டு, பெரிய ஸ்டாக்கிஸ்ட்டு அந்த ஸ்டேட் லெவலில் இறங்கும், சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட்டுக்கு போகும், சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட்லேருந்து ஸ்டாக்கிஸ்ட்டு, ஸ்டாக்கிஸ்ட்லேருந்து சின்ன சின்ன ஃபார்மசி, இது பல இடங்களில் டம்ப் பண்ணி அங்கங்கே வந்து இஷ்டத்துக்கு. இதுக்கெல்லாம் ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் கிடையாது. ஏய் அந்த சிறப்பை கூடப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதை சரக்கு அடிக்கிறது மாதிரி அடிச்சுட்டு அவன். இது வந்து பெரிய லெவலில் நெட்வொர்க் இருந்தது. இதை வந்து 2024 யோகி அரசுக்கு ஒரு புகாராக வந்து ஒரு டவுட்டு வருது அவங்களுக்கு. எங்கன்னா சுஷாந்த் கோல்ஃப் சிட்டி அப்படின்னு ஒரு இடம் லக்னோ பக்கத்தில். அங்கே வந்து ஒரு பெரிய குடோனில் நிறையா காட்டன் பாக்ஸாக இறங்குதுங்க, என்னன்னு தெரியல அப்படின்னு. ஏற்கனவே 2024 இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இதை அட்ரஸ் பண்ணுங்கன்னு ஒரு STF form பண்ணுறாரு யோகி. அது மட்டும் இல்லாமல் FSDA, food safety and drug administration, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆப்ரேஷனில் இறங்குங்க, உங்களுக்கு எங்கெல்லாம் சந்தேகம் இருக்குதோ ரைடு பண்ணுங்க அப்படின்னு. அப்போ தான் அந்த சுஷாந்த் கோல்ஃப் சிட்டி லக்னோவில் STF போய் அந்த குடோனில் போய் பார்த்தா காட்டன் பாக்ஸ் பார்க்குறதுக்கு ஃபார்மசி மருந்து மாதிரி இருக்குது. உள்ளே நோண்டி பார்த்து அதில் டெஸ்ட்லாம் பண்ணும் பொழுது கொடியின் அளவு ஜாஸ்தி இருக்குது. அது அடுத்தடுத்த விசாரணைகள்லாம் பண்ணும் பொழுது தான் இதுதான் போதை, இது காஃப் சிரப்புங்கிறது ஒன்றும் இல்லை, இது ஓபிஎம் டெரிவேட்டிவ் வச்சு பெரிய லெவலில். சரி, இது இங்கே தானா அப்படின்னா நேபாள், துபாய் பெரிய நெட்வொர்க், துபாய் எங்கெங்கேயோ, பங்களாதேஷ், பாகிஸ்தான், நம்ம பங்காளி அவன் நாட்டுக்கெல்லாம் காஃப் சிரப் அப்படின்னு சொல்லி பிராண்ட் இது.
இல்ல காஃப் சிரப்பாவே போகுது.
அதுக்கப்புறம் இன்னொரு டவுட் வருது, காஃப் சிரப்பு இதெல்லாம் போகுது, இது எங்கடா அதிகமாக சேல்ஸ் ஆகுது அப்படின்னு எஸ்டிஎஃப்க்கு ஒரு டவுட் இருக்குது.
ம்.
போடு விசாரணையை போடு அப்படின்னு பார்த்தா அந்த பாட்டியெல்லாம் நல்லா பார்க்குறாங்க, ஹலால் சர்டிஃபிகேஷன் இருக்குது. ஆஹா, அதுவும் ஒரு டவுட்டாக இருக்குது. ஏடா காஃப் சிரப் மாதிரி இருக்குது, அதில் ஹலால் சர்டிஃபிகேஷன்லாம் வாங்கியிருக்காங்களே அப்படின்னு பார்த்தா சேல்ஸ் எங்கே அதிகமாக இருக்குன்னா முஸ்லீம் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய இடத்துல அதிகமாக சேல்ஸ் ஆகுது. இஸ்லாமியர்களை பொறுத்தளவு ட்ரக்குங்கிறது ஹராம், ஆனால் இந்த காப் சிரப்பை ஹலால் சர்டிஃபைட் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு ஹலால் செய்யப்படுதுப்பா, அதனால நம்ம ஜாலியாக சாப்பிட்லாம்ப்பான்னு சொல்லி, அதான் நான் சொன்னேன் இல்லையா, 100 ml 10 ml கொடின்னு இருந்தாலே அது அடிக்ஷன் ஆகிடுவீங்க.
அறாம். இல்லை
நீ வேணான்னாலும் உனக்கு அது சாப்பிடணும்னு தோணும். ஒன்ஸ் ஒரு தடவை ஆரம்பிச்சிட்டா அது இது. அது மாதிரி அவங்க ஏரியாவில் அதிகமாக ஆனவுடனே இதற்கு பின்னால் என்ன நெட்வொர்க் அப்படின்லாம் பார்க்கும் பொழுது ஒரு சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அலோக் சிங்னு ஒரு ஆள், அவன் வந்து அகிலேஷ் யாதவுக்கு ரொம்ப நெருக்கமாக அவனோட ஃபோட்டோவில் இருந்தான் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வந்துட்டுருக்கு.
சமாஜ்வாதி பார்ட்டியில
அது மட்டும் இல்லாமல் 2-3 சமாஜ்வாதி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அகிலேஷ் யாதவுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். அதுவும் குறிப்பாக ராகுல் யாதவ்னு ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து அவருக்கு ரொம்ப தோஸ்து. அதனால் இந்த நெட்வொர்க்கெல்லாம் பர்ஸ்ட் பண்ணுறாரு யோகி. சரி, இதெல்லாம் என்ன அப்படியே உடனே பிடிச்சிட்டாங்களா அப்படின்னா 128 FIR, 280 licence cancellation. நான் சொன்னேன்ல சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட், ஸ்டாக்கிஸ்ட், ஃபார்மசி, இதெல்லாம் என்ன ஃபார்மசி அப்ரூவல் அந்த லைசன்ஸை வச்சுக்கிட்டு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஸ்டாக்கிஸ்ட் அப்புறம் பண்ண
அதை கேன்சலேஷன். 3.5 lakhs vials போதை ஓபிஎம் டெரிவேட்டிவ் கொடின்னு இருக்கக்கூடிய வயல் 3.5 லட்சம் வயல் இதை இது பண்ணியிருக்காங்க. இதை வைத்து 32 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நெட்வொர்க் கம்ப்ளீட் நேர்கோ சும்மா ஒருத்தவனை பிடிச்சிட்டு அதோட இப்போ ஜாஃபர் சாதிக்கை பிடிச்சிட்டு அந்த ஃபண்டில் வந்து சினிமா எடுத்துட்டான், எல்லாம் எடுத்துட்டான், அது ஹோட்டல் கட்டிட்டான், எல்லாம் பண்ணிட்டான்.
அதோட
நாங்கள் அவனை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோமே, அவன் வந்து தேங்காய் பவுடர் என்று தானே ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புனான். இதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். அதுக்கு அடுத்தது என்ன நடவடிக்கை எடுத்தது அதெல்லாம். ஆனால் எங்கள் ஆள் துறவி போன்ற வேஷம் என்ன ரூட் காஸ், எங்கேருந்து இது தொடங்குது? சும்மா நான் அவன்கிட்ட எஃப்ஐஆர் போட்டுட்டேன், இது பண்ணியாச்சு அப்படின்லாம் இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது. எங்கே ஆரம்பிக்குது, எங்கே முடியுது, அந்த ஃபுல் நெட்ஒர்க்கை மட்டும் என்னை வந்து சொல்லணும் அப்படின்னா இத்தனை எஃப்ஐஆர், இத்தனை கைதிகள்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இன்னும் கூட சில பேர் துபாயிலெல்லாம் ஒளிஞ்சிருக்கான், அவனெல்லாம் வர வச்சு தூக்குறதுக்கான அந்த பிளானும் போயிட்டுருக்கு. இப்பொழுது நம்ம நேயர்களுக்கு இது போன்ற ட்ரக் மாஃபியாக்களை யார் ஹேண்டில் நல்லா பண்றா, திராவிட மாடலா யோகி மாடலா அப்படின்னு இந்த செய்தியை இன்னும் நீங்கள் முழுசாக சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க, யோகி மாடல் வேணுமா திராவிட மாடல் வேணுமா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரலாம்.